உலகமெங்கும் பரவி வாழுகிற தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சமீபத்தில் அண்ணன் சீமான் அவர்களும் ரஜினி அவர்களும் சந்தித்த ஒரு நிகழ்வு மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக இருக்கு. நான் கூட அந்த முதல்ல அந்த நிகழ்ச்சியை வந்து கேள்விப்பட்ட உடனே ரொம்ப அதிர்ச்சியா இருந்தது. அண்ணன் சீமான் அவர்கள் எது செய்தாலும் சரியா தான் இருக்கும் அப்படின்னு நினைச்சா கூட என்ன காரணமா இருக்கும், இந்த சந்திப்பினோட நோக்கம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்க ரொம்ப ஆர்வமா இருந்தேன். இந்த சந்திப்பை பத்தி பலரும் பல மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. உண்மையாலுமே இந்த சந்திப்பின் நோக்கம் என்ன, இந்த சந்திப்பின் ஆரம்ப புள்ளி எங்க இருக்கு அப்படின்னு தெரிஞ்சு இந்த வீடியோவை பாக்குற உங்களுக்கு தெரியப்படுத்தணும்னு நான் நினைச்சேன். அதனால சினிமா வட்டாரங்களிலும் பத்திரிகை வட்டாரங்களிலும் எனக்கு தெரிந்த நிறைய பேர்கிட்ட தொடர்பு கொண்டு தொலைபேசியில நான் பேசினேன். அப்போ வந்து ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சிகரமான பல தகவல் கிடைச்சிச்சு. முக்கியமா இந்த சந்திப்பை சீமானன் பக்கத்துல இருந்து பார்க்க கூடாது, இது ரஜினி அவர்களுடைய பக்கத்துல இருந்து தான் பார்க்கணும் அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அது மட்டும் இல்லாம நான் அதிகமா விசாரிக்கும் போது இந்த கதைக்குள்ள மாரிதாசும் வர்றாருங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். இதை தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஒரு விஷயம் நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும், இது யூகத்தின் அடிப்படையிலான ஒரு விஷயம் அல்ல, தீர விசாரித்து உண்மையை தான் உங்களுக்கு நான் சொல்ல போறேன். இது போன்ற பல உண்மையான நிகழ்வுகள் பல வீடியோக்கள் நம்ம சேனல்ல வர இருக்கு. அதனால தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் செந்தில், இது தமிழ் கூடாரம்.
இதெல்லாம் பெருமையா? கடமை, ஒவ்வொருத்தருடைய கடமை.
முதல்ல நடிகர் விஜய் மீது ரஜினி அவர்களுக்கு ஒரு நல்ல அபிப்பிராயம் இல்லை. அதுக்கு ரெண்டு முக்கியமான காரணம் இருக்கு. முதல் காரணம் இந்த சூப்பர் ஸ்டார் பிரச்சனை. உங்க எல்லாருக்கும் நல்லாவே தெரியும், அடுத்த சூப்பர் ஸ்டார் நான் தான் அப்படிங்கிற மாதிரியான விஜய் பல நடவடிக்கைகளை செய்தாரு. பல சம்பவங்கள்ல அதை நம்மளால பார்க்க முடிஞ்சிச்சு. அது ரஜினிக்கு வந்து பிடிக்கல. ஏன்னா சூப்பர் ஸ்டாருங்கிற பட்டம் மக்கள் அவருக்கு கொடுத்ததுன்னு அவர் நம்புறாரு. அது வந்து அவர் சென்டிமெண்டா சூப்பர் ஸ்டாருங்கிற பட்டம் வந்து ரஜினிக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சென்டிமெண்ட். மக்கள் நாயகன், எந்த நாயகன், அந்த நாயகன்லாம் வச்சுக்கோங்க. ஆனா சூப்பர் ஸ்டார்னு ஒருத்தர் தான் அப்படி இருக்கணுங்கிறதான் அவருடைய மனசுக்குள்ள இருக்கிற எண்ணம். அதை அதை வந்து நீங்க பல இடத்துல பார்த்திருப்பீங்க. இந்த குட்டி கதை சொன்னது, காக்கா கதை சொன்னது, பட்டத்தை பறிக்க பல பேர் முயற்சி பண்றாங்கலாம் பாட்டெல்லாம் வச்சார் இல்லையா? இதை வச்சு பார்க்கும்போது ரஜினி அவர்களுக்கு விஜயினுடைய இந்த நடவடிக்கை வந்து சுத்தமா பிடிக்கல. இப்படிதான் இது வந்து எல்லாருக்கும் தெரிந்த உண்மை. ஆனா சுத்தமாவே விஜய் வந்து அதிகாரத்துக்கே வரக்கூடாது, அரசியல்ல வந்து மேல வரக்கூடாது அப்படின்னு ரஜினி நினைக்கிற அளவுக்கு ஒரு பெரிய சம்பவம் ஒண்ணு நடந்திருக்கு. அது நம்ம விசாரணையில தான் தெரிய வருது. மாரிதாஸ் அவர்களுடைய வீடியோவை ரஜினி அவர்கள் பார்த்திருக்காரு. மாரிதாஸ் ஒருத்தர் மட்டும்தான் இந்த ஊடக உலகிலேயே விஜயை பத்தி பக்காவா புட்டு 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 வைக்கிறாரு. யாருக்கும் தெரியாத ஒரு தகவல்களை அவருடைய காணொலியில அவருடைய சேனல்ல போடுறாரு. நான் அந்த காணொலியுடைய தம்ப்நெயில்லாம் கூட உங்களுக்கு காட்டுறேன். நீங்க அவருடைய வீடியோ போய் பார்த்தா தெரியும். விஜய்க்கு பின்னாடி ஒரு பெரிய கிறிஸ்தவ கூட்டம் இருக்கு, ஒரு ஊழல் கூட்டம் இருக்கு, ஒரு திருட்டு கூட்டம் இருக்குன்னு சொல்லி தொடர்ந்து மாரிதாஸ் அவர்கள் வந்து கடுமையா விமர்சிக்கிறாரு. விஜய் வந்து அதிகாரத்துக்கே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அவருடைய பின்னாடி இருக்கிற மாமா, விஜயோட மாமா அப்படி இப்படின்னு எல்லாத்தையுமே அவர் விளக்குறாரு. ஏற்கனவே விஜய் மேல ஒரு நல்ல அபிப்பிராயம் இல்லாத ரஜினி விஜய்க்கு பின்னாடி இப்படி ஒரு கிறிஸ்தவ கூட்டம் இருக்கா, அவர்கள் தான் வந்து விஜய் வந்து அரசியலுக்குள்ள தள்ளுறாங்களா, அவர்கள் தான் வந்து விஜய் வந்து அதிகாரத்துக்கு வரணும்னு நினைக்கிறாங்களா அப்படின்னு அவருக்கு பெரிய அதிர்ச்சி. உடனே அவர் என்ன செய்யறாரு, தனக்கு வேண்டியப்பட்ட தனக்கு முக்கியமான பத்திரிகையாளர்கள் மற்றும் இருக்க நிறைய பேர்கிட்ட வந்து இது உண்மையா அப்படின்னு விசாரிக்கிறாரு. மரியாதைக்குரிய பத்திரிகையாளர் ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் கூட வந்து தொலைபேசியில தொடர்பு கொண்டு அவர் கேட்டிருக்காரு, இதெல்லாம் உண்மையா, விஜய் பின்னாடி ஒரு கிறிஸ்தவ கூட்டம் இருக்கா அப்படின்லாம் கேட்டிருக்காரு. அவரு வந்து மாரிதாஸ் சொன்னா அது சரியாதான் இருக்கும், மாரிதாஸ் விசாரிச்சு பக்காவா ஆதாரத்தோட தான் சொல்லுவாரு ரவீந்திரன் துரைசாமி சொல்லியிருக்காரு. இன்னொரு தகவல் என்ன சொல்றாங்கன்னா, மாரிதாஸுக்கே நேரடியாக ஒரு தொலைபேசியில தொடர்பு கொண்டு நீங்க விஜய் பத்தி சொன்னதெல்லாம் உண்மையா, இவனுக்கு பின்னாடி ஒரு கிறிஸ்தவ கூட்டம் இருக்கா அப்படின்னு எல்லாம் அவர் கேட்டிருக்காரு. அதுக்கு மாரிதாஸ் அவர்களும் வந்து ஆமாங்க ஏன்னு சொல்லி பல விஷயங்களை வந்து அவர் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் தான் ரஜினி முடிவு பண்றாரு, விஜய் போன்ற சக்திகள் வந்து அதிகாரத்துக்கு வரக்கூடாது, முக்கியமா வந்து ஓட்டே முதல்ல அதிகமா வாங்கக்கூடாது அப்படிங்கிற முடிவுக்கு அவர் வர்றாரு. முடிவுக்கு வந்துட்டாரு. திரு ரஜினி அவர்களால் என்ன பண்ண முடியும்? அவர் வந்து ஒரு கட்சி தலைவர் கிடையாது, ஒரு பதவியும் அவர்கிட்ட கிடையாது. அப்ப என்ன பண்ண முடியும்? அவருக்கு இருக்கிற ஒரே வழி அவருடைய ரசிகர்கள் ஓட்டு போடாம இருக்கணும். அதை ஒண்ணு மட்டும் தான் அவரால் செய்ய முடியும். இப்போ திமுக ஓட்டு போடுங்க, வேற யாருக்கும் ஓட்டு போடாதீங்கன்னு அவர் சொல்ல மாட்டாரு. திமுகவுக்கும் ரஜினி அவர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு கொள்கை முரண்பாடு இருக்கு. அதிமுக ஓட்டு போடுன்னு அவர் சொல்ல மாட்டாரு. சொன்னாலும் அது பலன் இல்லை. அதிமுக நிலைமை அப்படிதான் இருக்கு. பாஜகவுக்கு ஓட்டு போடுன்னு சொல்லலாம்னு பார்த்தா உடனே இவங்க எல்லாம் கத்த ஆரம்பிச்சிருவாங்க, சங்கி சங்கி சங்கின்னு கத்த ஆரம்பிச்சிருவாங்க. வெளிப்படையா பாஜக ஓட்டு போடுன்னு அவர் சொல்ல முடியாது. பாஜக அவருக்கு பிடித்த கட்சி தான் என்றாலும் கூட அவரால் சொல்ல முடியாது. சரி, இருக்கிறது யாரு? சீமான் ஒருத்தர் இருக்காரு. சீமானுக்கு ஓட்டு போடுன்னு சொல்லலாம்னு பார்த்தா பிஜேபி காரங்க கோச்சுக்குவாங்க. மோடி வந்து ரஜினி அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நண்பர், அவர் வந்து ரொம்ப கோச்சுக்குவார். அப்போ சீமானுக்கும் ஓட்டு போடுன்னு சொல்ல முடியாது. ஆனா சீமானுக்கு ஓட்டு போட்டா பரவாயில்லையே அப்படின்னு ரஜினி அவர்கள் நினைக்கிறாரு. ஏன் நினைக்கிறாரு அப்படின்னு கேட்டா, இப்போ விஜயை வந்து யாருமே விமர்சி விமர்சிக்கிறது இல்லை. திமுக விஜய் பேரையே சொல்ல மாட்டாங்க. அதிமுக பேசக்கூடாதுன்னு கட்டளையிட்டுட்டாங்க. யாருமே விஜயை பத்தி பேசாத போது சீமான் அண்ணன் மட்டும்தான் விஜய கடுமையா விமர்சிக்கிறாரு, வெளிப்படையா விமர்சிக்கிறாரு. அப்போ ரஜினி அவர்கள் என்ன நினைக்கிறாருன்னா, நம்மளுடைய தொண்டர்கள் சீமானுக்கு ஓட்டு போட்டா நல்லா இருக்கும், விஜயை விட சீமான் அவர்கள் ஓட்டு அதிகமா வாங்கினா நல்லா இருக்கும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. ரஜினி அவர்கள் அரசியலுக்கு வர்றேன்னு சொன்ன போது சீமான் கடுமையா விமர்சிச்சாரு. பயங்கரமான விவாத பொருளா அது ஆச்சு. அப்படி இருக்கும்போது ரஜினி எப்படி எப்படி சொல்லுவாருன்னு நீங்க நினைக்கலாம். நீங்க ரஜினி அவர்களுடைய பேச்சை பாத்தீங்கன்னாலுமே சீமான் அவர்களை வந்து ஒரு பெருமையா தான் சொல்லியிருக்காரு. அவர் வந்து ஒரு போராட்டக்காரர், ஒரு புரட்சிவாதி, அவரோட பேச்செல்லாம் கேட்டு நான் ஆச்சரியப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அண்ணன் சீமான் அவர்களும் கூட ரஜினி அவர்களை அரசியல் ரீதியா தான் நாங்க எதிர்க்கிறோம், தனிப்பட்ட முறையில நீங்க எப்படி ரசிகரோ அப்படிதான் நாங்களும் ரசிகர் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம தன்னுடைய தம்பிகளுக்கு ரஜினி வந்து தரக்குறைவை விமர்சிக்க கூடாதுன்னு அவர் அப்பயே அவர் சொல்லியிருக்காரு. அதனால தனிப்பட்ட விரோதம் ரஜினி மேல சீமான் அவர்களுக்கு எப்பயுமே கிடையாது. தமிழ்நாட்டை தமிழர் தான் ஆளணும் என்பதுதான் நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை.
ரஜினி அவர்கள் அரசியல் கட்சி ஆரம்பிச்ச உடனே அது அந்த கொள்கைக்கு எதிரானது. அதனால அவர் அரசியல் கட்சி ஆரம்பிக்கணும்னு சொல்லும் போதே நாம் தமிழர் கட்சி அதை விமர்சிக்க வேண்டிய கட்டாயத்துக்குள்ளாக தள்ளப்படுகிறது. அதனாலதான் அவர் கடுமையா விமர்சிச்சாரு. ஆனா விஜய் கட்சி ஆரம்பிக்க போறேன்னு சொல்லும் போதே அவர் விமர்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவர் தம்பியாகவும் தமிழனாகவும் தான் அவர் பார்த்தாரு. ஆனா மாநாட்டுல போய் சீமானை கிண்டல் பண்ணதும் திராவிடமும் தமிழ் தேசியம் ஒண்ணுன்னு சொல்லும் போதுதான் நிச்சயமாக விஜய் எதிர்க்க வேண்டிய கட்டாயத்துக்கு அண்ணன் சீமான் அவர்கள் வர்றாரு. அதனால எதுக்கு நான் இதை சொல்றேன்னா, ரஜினி அவர்கள் மீது சீமான் அண்ணனுக்கோ சீமான சீமான் அண்ணனுக்கு ரஜினி மீதோ தனிப்பட்ட எந்த விரோதமும் கிடையாது. ரஜினி அவர்கள் வந்து சீமானுக்கு வந்து தன்னுடைய ரசிகர்கள் ஓட்டு போட்டா பரவாயில்ல அப்படின்னு நினைச்சதுல எந்த விதமான ஆச்சரியமுமே கிடையாது. நீங்க ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த சம்பவங்கள் எதுவுமே அண்ணன் சீமான் அவர்களுக்கு தெரியாது, தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியமும் இல்லை. ஒருவேளை மிகவும் அதிபுத்திசாலியான அண்ணன் அண்ணன் சீமான் அவர்கள் இதை ஒருவேளை புரிந்திருக்க கூடும். இருந்தாலும் அதுக்கு அவரை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. காரணம், மிகப்பெரிய ஒரு ஆளுமை, மிகப்பெரிய ஒரு நடிகர் தன்னை சந்திக்கணும்னு நினைக்கிறாரு. சந்திக்கணுங்கிற என்ன அவரோட மனசுல இருக்குது அப்படிங்கும் போது அவர் போய் சந்திக்க போறாரு. இதுல இதுல என்ன பின்னுழைவு போது முன்னுழைவு பண்ணணும் அப்படின்லாம் வந்து சிந்திக்கிற ஆள் வந்து சீமான் அண்ணன் கிடையவே கிடையாது. அவர் வந்து ஒரு நடிகர், உச்ச நடிகர் கூப்பிடுறாரு, நம்ம போய் பேசுறோம், அவ்வளவுதான். அதோட அதுதான் அவருடைய எண்ணமே தவிர, ஆனால் சீமானனுக்கு வந்து ரஜினி என்ன நினைக்கிறாரு என்ன போ அப்படிங்கிற எண்ணமெல்லாம் அவருக்கு கிடையவே கிடையாது, தெரியவும் தெரியாது, தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயமும் அவருக்கு கிடையவே கிடையாது. இப்போ வேட்டையின் படம் ரிலீஸ் ஆகுது. வேட்டையின் படத்தை பத்தி அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஒரு கருத்து சொல்றாரு, நல்லா எடுத்திருக்காங்க, ஒரு நல்ல கருத்தை சொல்லியிருக்காங்கன்னு சொல்றாரு. சீமான் அவர்களுக்கும் ரஜினி அவர்களுக்கும் ஒரு உரையாடல் தொலைபேசி நடக்குது. அப்போ ஐயா ரஜினி அவர்கள் சீமான் அவர்களை நம்ம ஒரு தடவை சந்திக்கலாமே அப்படின்னு அவர் சொல்லும் போது கண்டிப்பா சந்திக்கலாங்க ஐயா அப்படின்னு சொல்றாங்க. இப்ப வந்து சந்திக்கக்கூடியதான ஒரு சூழ்நிலை வரும்போது அவருக்கு அவங்க வந்து சந்திக்கிறாங்க. ரஜினி அவர் என்ன நினைக்கிறாருன்னா, சீமானோடு ஒரு புகைப்படம் எடுத்து ஒரு வீடியோ எடுத்து சீமானை சீமானை வந்து ரஜினி சந்தித்தால் அது மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாகும், அது அரசியலாக்கப்படும் என்கிற எல்லாமே ரஜினி அவர்களுக்கு தெரியும். அதை தான் ரஜினி அவர்கள் விரும்புகிறார். அதை வந்து தன்னுடைய ரசிகர்கள் குறிப்பாலே புரிந்து கொள்வார்கள் அப்படின்னு அவர் நம்புறார். இதுல நீங்க ஒரு முக்கியமான விஷயத்தை மறந்துடவே கூடாது. ரஜினி அவர்களை சந்தித்து தான் விஜயை சீமான் வீழ்த்த வேண்டும் என்ற அவசியம் அண்ணன் சீமானுக்கு கிடையவே கிடையாது. அப்படி ஒரு எண்ணமும் அவருக்கு வரவும் வராது. எல்லாரும் இப்ப அப்படிதான் எழுதுறாங்க, விஜயை பயமுறுத்துறதுக்கு அப்படிதான் போய் சந்திக்கிறாரு, சீமான் அண்ணன் தான் வந்து திட்டமிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. இது சுத்த பைத்தியக்காரத்தனம். நம்ம விசாரித்த வரையில் இந்த திட்டமிடுதலை அண்ணன் சீமான் அவர்கள் செய்யவில்லை, அது தானாக அமைந்தது. சந்திக்க வேண்டும் என்கிற எண்ணம் ஐயா ரஜினி அவர்களுக்கு இருந்தது. அதனால் அண்ணன் சீமான் அவர்கள் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வருகிறது. கடைசியா ஒரு விஷயத்தை நான் சொல்ல விரும்புறேன். சந்திச்சுட்டு வெளியில வந்ததுக்கு அப்புறம் அண்ணன் சீமான் அவர்களை பத்திரிகைக்காரங்க கேட்கறாங்க, அந்த நிகழ்ச்சி அந்த நிகழ்வை பத்தி சந்திப்பை பத்தி கேட்கறாங்க. அப்ப அவர் வந்து அரசியல் பேசணும்னு சொல்றாரு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஐயா கமல்ஹாசன் அவர்களோடு பேசும்போது இது ஒரு நட்பு ரீதியான சந்திப்பு அப்படின்னு தான் சொன்னாரு. இன்னும் எத்தனையோ பேரை சந்திச்சிருக்காரு, அதை நட்பு ரீதியான சந்திப்புன்னு தான் சொல்லியிருக்காரு. ஒருவேளை அவர் அரசியல் பேசினாலும் கூட அரசியல் சந்திப்புன்னு என்று அவர் இதுவரைக்கும் சொன்னதே கிடையாது. ஆனால் முதல் முறையாக நாங்கள் அரசியல் தான் பேசணும் அப்படின்னு அவர் வெளிப்படையா சொல்றாரு. நல்லா யோசிச்சு பாருங்க, சீமான் அண்ணனும் ரஜினி அவர்களும் சந்தித்தால் அது மிகப்பெரிய பேசு பொருளாகவும் அரசியலாக்கப்படும் என்று எல்லாருக்குமே நல்லா தெரியும். அதை தெரிந்தும் கூட அண்ணன் சீமான் அவர்கள் ஆமா அரசியல் தான் பேசணும் அப்படின்னு சொல்றாரு. இதுல ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் இருக்கு. பெரிய அரசியலாக்கப்படும், பெரிய விளம்பரமாக்கப்படும் என்று தெரிந்தும் தெரிந்தும் அண்ணன் சீமான் அவர்கள் ஏன் சொன்னார்னா, உண்மையிலேயே விஜய் அவர்கள் ஏற்படுத்திய ரணம் இன்னும் அவருடைய மனசுல அப்படியே இருக்கு. ஏன்னா தம்பி தம்பி தம்பின்னு சொல்லி அவர் அவ்வளவு வந்து ஆலோசனை சொல்லி பேசி பண்ண பண்ண ஒரு மனிதனை நீங்கள் வந்து மேடை ஏறி சாட பேசுறது இருக்கு இல்லையா, கத்தி கத்தி பேசுறாருன்னு பேசுறது, என்னை பயமுறுத்துறாங்கன்னு பேசுறது, இதெல்லாம் பண்றது. அப்புறம் கிட்டத்தட்ட பதினைந்து வருட காலமாக தமிழ் தேசியத்தை வளர்த்தெடுக்க அந்த மனிதன், அந்த சீமான் என்கிற ஒரு ஒற்றை மனிதன் பட்ட பாடு இருக்கு இல்லையா, அதை குலைக்கும் விதமாக நீங்க வந்து திராவிடமும் தமிழ் தேசியம் ஒரு கண்ணு என்று சொல்வது மிகப்பெரிய ஒரு காயத்தை அண்ணன் சீமான் அவருடைய நெஞ்சில் ஏற்படுத்தியிருக்கிறது. அதனால் ஆமா நாங்க அரசியல் தான் பேசணும்னு சொல்றாரு. நல்லா கதறுங்க, விஜய் கதறட்டும், விஜய் ரசிகர்கள் கதறட்டும் சொல்லி வேண்டும் என்றேதான் அவர் உண்மையாக உள்ள அரசியல் பேசியதை அப்படியே வந்து வெளியே சொல்லிவிட்டார். இது இந்த சம்பவம் நடக்கலன்னு சொன்னா, விஜய் வந்து இப்படி பேசலன்னு சொன்னா நிச்சயம் வந்து ஒரு நட்பு ரீதியான சந்திப்பு கூட சொல்லியிருக்கலாம். ஆனா நாங்க அரசியல் தான் பேசணும் அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, நல்லா கதறுங்க, நீ வந்து உச்ச நட்சத்திரமா இருக்கிறங்கிற ஒரு ஒரு பெருமையில, நீ நிறைய சம்பளம் வாங்குங்கிற பெருமையில, நான் தான் சூப்பர் ஸ்டாருங்கிற பெருமையில தானே நீ மேடை ஏறி இப்படி எல்லாரையும் கிண்டல் பண்ற, தமிழ் தேசியம் திராவிடம் கண்ணுன்னு சொல்ற. அப்ப பாரு, உன்னோட பெரிய உச்ச நட்சத்திரம் தானே இவரு, அவரோடு நான் பேசியதை நீங்க அரசியல் ஆக்குங்க, உங்களுக்கு என்னென்ன மனசுல தோணுதோ அதை பேசுங்க அப்படிங்கிறதா அந்த சிக்னலுடைய அர்த்தம். புரியுதுங்களா? இதுல வேற எந்த உள்நோக்கமும் வந்து அண்ணன் சீமான் அவர்களுக்கு கிடையாது. நீ ஓட்டு வந்துரும், ரஜினி ரசிகர்லாம் ஓட்டு போட்டுருவாங்க அப்படிங்கிற எண்ணம் அவருக்கு துளியும் கிடையவே கிடையாது. நாம் விசாரித்து பார்த்த வரையில் ரஜினி அவர்கள் திட்டவட்டமாக விஜய் அரசியலிலே மேலே வரக்கூடாது, விஜய் போன்ற பின்னால் இருந்து கிறிஸ்தவர்கள் இயக்குகிற ஒரு கிறிஸ்தவ கும்பல்கள் இயக்குகிற ஒரு மனிதன் ஆளுமைக்கு வந்துவிடக் கூடாது என்று ரஜினி விரும்புகிறார். விஜய்க்கு பின்னாடி பெரிய கிறிஸ்தவ கூட்டம் இயக்குகிறதா இல்லையா என்பது அது ஒரு கேள்விக்குறி. மாரிதாஸ் அவர்கள் சொல்கிற ஒரு விஷயத்தை ரஜினி அவர்கள் நம்புறார். மாரிதாஸ் ஆதாரத்தோட சொல்றதா சொல்றாரு. அதை வந்து ரஜினி அவர்கள் திட்டவட்டமா நம்புறாரு. அதனால ரஜினி அவர்கள் இப்படி நினைக்கிறார். இதுதான் உண்மையே தவிர இவங்க வந்து விஜய் தஞ்சம் போயிட்டாரு, விஜய்க்கு பயந்துகிட்டு போய் ரஜினியை சந்திச்சுட்டாரு இப்படிங்கிறதெல்லாம் சுத்த பைத்தியகாரத்தனம். அப்படி எதுவுமே கிடையாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் இந்த சந்திப்பினுடைய மொத்த சாராம்சம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நான் செந்தில், இது தமிழ் கூடாரம்.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் மறக்காம லைக் போட்டுடுங்க.